Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கின்ற 3 கிரக பயிற்சியால் நடக்கின்ற முக்கிய நிகழ்வுகளை பற்றி பேச வந்திருக்கோம். அவ்வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான் இப்போ நம்ம புதன் வக்ரமாக இருந்தார். எங்கே இருந்தார்? மிதுனத்தில் இருந்தார். கடகத்தில் இருந்தார், மிதுனத்துக்கு போயிருந்தார். திரும்ப கடகத்துக்கே வந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். இப்போ புதனுடைய ஒரு பயிற்சி. ஏற்கனவே சூரியன் கடகத்தில் இருந்தவர் இப்போ சிம்மத்தில் ஆட்சி பெறுறார். அப்போ ஆட்சி பெற்ற சூரியனோட புதன் சேர்ந்தா புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே சிம்மத்தில் இருந்த செவ்வாய் என்ன பண்றாரு? கன்னிக்கு போயிட்டார். ஒரே குழப்பமா இருக்கு குருஜி, இப்போ யார் எங்கே தான் இருக்கா? சரி, ஏதோ எவனோ எங்கேயோ இருக்கான், அதை விடுங்க. மொத்தத்தில் என்னன்னா கன்னியில செவ்வாய், சுக்கிரன் என்ன பண்றாரு? மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்துட்டார். இத்தனையும் இந்த ஆகஸ்ட் மாதம் நடந்துருது. சுக்கிரன் ஒன் ஸ்டெப்பு அண்டு புதன் அண்டு சூரியனு அண்ட் ஆல்சோ செவ்வாய், இவங்கெல்லாம் சேர்ந்தா யார் யார் வாழ்க்கையில் குபேர சம்பத்துகள் கிடைக்க போகுது, யாரெல்லாம் ஒரே ஸ்ட்ரோக்கில் பணக்காரனாக போகிறோம், யாருக்கெல்லாம் விருப்பப்பட்ட பெண்ணோட திருமணம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் குழந்தை பிராப்தி நடக்க போகுது, எல்லாம். பொதுவாகவே இந்த கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. இந்த சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருப்பது தான் ஆடி மாதம் என்று அழைக்கிறோம். ஆடி மாதம் is about to complete. Varalakshmi விரதெல்லாம் முடிய போகுது. அடுத்து இப்போ ஆடி பெருக்கெல்லாம் முடிய போகுது. ஆவணி மாதம் is going to come. Avani Avittam தான் அந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி வருகிறது இல்லையா? அவ்வகையில் இப்போ இந்த சூரியன் கடகத்தில் இருக்கும் பொழுது நடந்தது. சூரியன் இப்போ சிம்மத்திற்கு வந்து தன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெறுகிறார். சூப்பர். அடுத்ததாக இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு பாதகாதிபதி. அவர் வந்து 4, 9 கூடியவர் உடம்புல உட்காந்துருந்தார். இப்போ 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கார், கன்னிக்கு வந்திருக்கார். இது ஒரு சிறப்பு. கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் போய் தனியாக செவ்வாய் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறார். புதாதித்ய யோகம் ஒரு பக்கம், சுக்கிரன் வீடு கன்னிய கடகத்தில் சுக்கிரன் ஒரு பக்கம், கீழே கன்னியில செவ்வாய் ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கும் நேரத்தில் எல்லாமாக சேர்ந்து சனி வக்கரமும் சேர்ந்து கொள்கிறது. சனி வந்து ஜூலை 13 வக்கரமாயிட்டார். ஊருப்பட்ட கன்ஃபியூஷன். இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல இருந்தே இதே கன்ஃபியூஷன் தான். நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறாங்க. நம்மளும் இதை பேசி பேசி செப்டம்பர் வரப்போகுது. இன்னும் இதே பிகைன் பக்தியில் நம்ம நியூ இயர் பலன்கள் போட போகிறோம் அடுத்த மாதம். என்னது 2025 முடிஞ்சிருச்சா? இன்னும் நம்ம ராசி பலன் தான் பேசிகிட்டு இருக்கோமா? இது மந்த்லி ராசி பலன். அதனால தான் நம்ம இந்த 15 நாட்கள் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அவ்வகையில் ராசி ரீதியாக என்ன பலன்கள் என்பதை பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த இத்தனை கிரக பயிற்சின்னு வச்சுக்கலாம். பொதுவாக இவ்வளோ லென்த்தாக வேணாம். இத்தனை கிரக பயிற்சி என்ன பலன்கள் தரப்போகிறது? 2 கூடிய சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். தனாதிபதி 2 7 கூடியவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ஆம் வீடு என்பது வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன். இத்தனை நாள் வரைக்கும் இந்த கம்பெனியில் உங்களுக்கு வெறும் பொங்கலும் சுண்டலும் கொடுத்து தான் ஏமாத்திட்டு இருந்தான். இனிமே இந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்க போகுது. என்ன ஒரு கோல்டன் சான்ஸ். அந்த மாதிரி நம்ம கம்பெனியில் நமக்கு முத முறையாக சம்பளம் கொடுக்க போகிறாங்க எனும் பொழுது கிடைக்கின்ற மகிழ்ச்சி அலாதியான மகிழ்ச்சி. இன்னைக்காவது நான் வேலை பார்க்குறேன்னு ஒத்துக்கிட்டீங்களே சார், சந்தோஷம். 2 7 கூடியவர் 4ஆம் வீட்டில். 7ங்கிறது என்னன்னா வெளிநாட்டு யோகம். வெளிநாட்டு யோகத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. சில பேர் ஃபாரின்ல போய் தான் படிக்கணும் ஒரே முடிவாக இருப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரஷ்யாவுக்கு போய் இப்படி தான் ரொம்ப சீரியஸாக படித்தாங்க சார். ரஷ்யாவில் உலகத்தினுடைய அந்த உறைநிலை கண்ட்ரி அங்கே தான். அதுக்கு தான் இப்படி வெளியே ஒரு இதை எடுத்தீங்கன்னா அது அப்படியே உறைஞ்சி போயிடும். அவ்வளோ இந்த நரி தோல்லாம் போட்டு நடந்து வருவாங்க பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி அந்த ரஷ்யா கண்ட்ரியில் போய் டாக்டருக்கு படித்தாங்க. படிச்சுட்டு நான் இப்போ ரஷ்யா டாக்டர்னு இங்கே வந்தோன்னு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்க போதுதான் நினச்சிருந்தேன். இங்கே வந்தோன்னு ஒரு நுழைவுத் தேர்வு வச்சு விட்டான். நுழைவுத் தேர்வு வச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் பாஸ் ஆகவே இல்லை. ஒரு 10 வருஷம் ஆச்சு. என்னடா நீ அன்னையிலேருந்து டாக்டருக்கு எழுதுன, நீ எழுதிட்டேன்டா, இங்கே பாஸ் பண்ண முடியல என்று சுற்றி கொண்டு அவங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கிற நுழைவுத் தேர்வு பாஸ் ஆகணும். ஏன்னா அப்போ தான் அந்த மெடிக்கல் கவுன்சில் நம்பர் கிடைக்கும். அது போன்ற விஷயங்கள் நுழைவுத் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி, பிஎஸ்ஆர்பி, அதே மாதிரி ஆர்ஆர்பி, இதெல்லாம் நிறைய பேர் இந்த சூஸ் the best ஆன்சருக்கெல்லாம் நம்ம சின்ன வயசில் பண்ணது தான். பக்கத்தில் இருக்கிற எறும்பு எடுத்து ஓட விட்டு அது எங்கே போய் நிற்கிதோ ஏபிசிடி பிங்கி பிங்கி பாங்கி போட்டு செலக்ட் பண்ணதெல்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போல்லாம் நெகட்டிவ் மார்க் போட்டால் மார்க் சிரிச்சு விட்டுறாங்க. ஸோ ஏதோ ஒன்று 4ஆம் இடத்துல 2 கூடியவன் 7 கூடியவன் வரும்பொழுது வெளிநாடு போக போகிறீங்க, படிக்க போகிறீங்க, கம்பெனியில் சம்பளம் வரப்போகுது, ரைட் விட்டுருங்க. அடுத்து 5 கூடிய சூரியன் ஆட்சி பெறுகிறார். யாரோட? புதனோட. சூரியன் யாரு? புத்திரகாரகன். அப்போது சூரியனை போல ஒரு மகன் பிறப்பான். ஆமாம், பெரிய கர்ணன் ஸ்டோரி, சூரியனை போல மகன் பிறப்பான். நான் அப்படி சொல்லைங்க, ஒரு உலக புகழ்பெற்ற அந்த குழந்தை வருங்காலத்தில் பெரிய புகழ்பெற்ற ஒரு மன்னனை போல அரசனை போல வாழக்கூடிய ஒரு புண்ணிய குழந்தை, ஒரு தெய்வாதீனமாக எல்லாரும் கேட்பாங்கல்ல, நம்ம என்ன ஒரு சத்புத்திர சந்தானம்னு கேட்பாங்க. நல்ல வகையான அறிவுடைய பண்புடைய குழந்தை உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த ஐவிஎஃப் பண்ணுறோம் சார் மாதம் ஆனால் இது ஒரு பெரிய இம்சையாக இருக்குது. ஐவிஎஃப் ஐயோ என் குழந்தை என் ஒய்ஃபுக்கு குழந்தையே நிற்க மாட்டேங்குது. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறும் பொழுது குழந்தை பிராப்தி என்பது நடக்கிறது. புதன் யாரு? உலகத்துல கடனுக்கான தெய்வமே இந்த புதன் தான். புதன் நல்லா இருந்தா கடன், வித்தை அதிகம், புத்தி அதிகம்னு அர்த்தம். ஆனா அதே நேரத்துல கடன் இருக்குன்னு அர்த்தம். புதன் ஆதித்யனோடு சேரும் பொழுது புதாதித்ய யோகம் வந்து கடன்களை திருப்படைக்கின்ற அம்சம். அரசு சப்போர்ட், சூரியன்னா அரசு, அரசுனால் கிடைக்கக்கூடியது, அரசு மானியம், அரசுகிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அனுகூலம் போன்றவையெல்லாம். சார் என் ஒய்ஃபு சார் இதுக்கு படிச்சிருக்காங்க, டீச்சருக்கு படிச்சிருக்காங்க, தனியார் பள்ளி கிடைக்கிறது, அப்படியே பக்கத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ட்ரை பண்ண சார், இப்போ அப்படியே படிப்படியாக வளர்ந்து இப்போ 5ஆம் கிளாஸ் ட்ரைனிங் இது பண்ணுறாங்க சார், செகண்டரி ஸ்கூல் போக போகிறாங்க சார், டக்கு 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 டக்குன்னு நடந்துருச்சு. இதெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் இருந்தால் நடக்கும்.
அடுத்து செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டிலே. நிறைய சேனல்களில் பார்ப்பீங்க, மேசராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் வந்து 6ஆம் வீட்டில் மறைவதால் உடல்நிலை ஆபத்து வரும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. அதே செவ்வாய் தான் 1 8 கூடையவர், விருச்சிகத்துக்கும் உடையவர் அவர் தான். அவர் 6ஆம் வீட்டில் மறைந்தால், 8 கூடையவன் 6இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம், விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது. ஏற்கனவே அந்த பக்கம் சனீஸ்வரன் வந்து வக்கரம் பெற்றுட்டார். அவர் யாரு? 10 11 கூடியவர். அவர் வக்கரம் பெற்று புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான எல்லா வசதிகளையும் செய்கிறார். வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒரு காகம் இருந்தது. அந்த காகம் ஒரு வீட்டில் கூடு கட்டுது. ஒரு காகம் தன் குஞ்சுகளோடு அந்த வீட்டில் வசித்து வருகிறது. அந்த வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கார். பெரியவர் என்ன பண்ணுறார், இந்த காகத்தை பார்த்து அவருக்கு ஒரு டென்ஷன் என்னென்னா, இந்த கூட்டை களைச்சி போட்டுறணும் என்று முடிவு செய்கிறார். தன்னுடைய சொந்தக்காரங்கள்லாம் கூப்பிடுறார், நாளை காலையில் இந்த கூட்டை களைச்சிடணும். ஓகே. ஆனால் அந்த காகம் கண்டுக்கவே இல்லை. காகத்தோட குஞ்சுகள்லாம் அழுது, நாளை காலையில் நம்மளை கொன்றுவாங்களாம்மா, அதெல்லாம் ஒன்றாக தெரியுமாரு. அதே மாதிரி ஒன்றுமே ஆகலை. அடுத்த நாள் இவனுக்கு டென்ஷன் ஆகுது, அந்த வயசான பெரியவருக்கு. இன்றைக்கி நான் நண்பர்கள்லாம் கூப்பிட்டு இந்த கூட்டை பிச்சிட போகிறேன் என்று நினைக்கிறார். ஒன்றும் நடக்கலை. அப்பயும் அந்த காக்கா டென்ஷனே ஆகலை. அந்த காக்கா குஞ்சு வழக்கம் போல் அழுதுச்சு. எப்படிம்மா நீ டென்ஷன் ஆகாமல் இருக்க? அதெல்லாம் ஒன்றும் எந்த நண்பனும் வரமாட்டான் விடு, இந்த காலத்தில் எந்த சொந்தக்காரன் வரான் எந்த நண்பன் வரான், அதெல்லாம் நடக்காது. அடுத்து மூன்றாவதாக இந்த வயசானவர் டென்ஷன் ஆகி, நானே களத்தில் இறங்கி இந்த வீட்டுக்கு மேலே இருக்கிற அந்த கூட்டை என் கையாலேயே பிச்சு போட போகிறேன் பார் என்று முடிவெடுக்கிறான். அப்போ தான் அந்த முதன் முறையாக அந்த காக்கா பயந்ததாம். அந்த குஞ்சுகள் எல்லாம் கேட்டதாம். என்ன கேட்டது? இத்தனை நாள் வந்தவன்லாம் வயசானவன், இன்று அவங்களாம் இளைஞர்கள், இன்று இவர் வயதானவர், இவரை பார்த்து பயப்படுறீங்கன்னு. அதுக்கு அந்த காக்கா சொன்னிச்சான், இத்தனை நாள் அவர் மற்றவங்களை நம்பினார், இன்னைக்கு தான் அவர் தன்னை நம்பியிருக்கார், என்னைக்கு அவர் தன்னை நம்பிட்டாரோ கண்டிப்பாக இந்த கூட்டை பிச்சிருவார் என்று சொன்னாராம். மேசராசிக்காரர்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலே தன் லட்சியத்தை நிறைவேற்றி தீர வேண்டும் என்ற உறுதியோடு எண்ணத்தோடு இருக்கும் ஒருவனை உலகின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாதுன்னு விவேகானந்தர் சொல்றார். இன்று ஒரு முடிவெடுங்கள். கடனை அடைக்கணும், என்ன பண்ணணும்? நல்ல வேலை செய்யணும். மனைவி மக்களோட சந்தோஷம் என்ன செய்யணும்? நிறைய வேலை செய்யணும். ஹாப்பியாக இருக்கணும் சார், வெல்த்தியாக இருக்கணும், என்ன செய்யணும்? நம்ம இறங்கி வேலை செய்யணும். இன்னொருத்தரை நம்பினா வேலை நடக்காது. ஆக மேஷராசிக்காரர்கள் பொருளாதார தன்னிறைவை அடைந்து மிக மகிழ்ச்சியோட வாழ்வினுடைய மிக உயர்ந்த சிகரங்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீர்கள். இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு மகத்தான பலன்களை தரப்போகிறது என்பது திண்ணம். இந்த கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.